ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா காளானை வச்சுட்டு காளான் கிரேவி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம அதை செய்யறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கோம். அதுக்கு ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நான் 2 கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு 10 பல் பூண்டு, ஒரு சுண்டு விரல் சைஸ் இஞ்சி க்ளீன் பண்ணி அதில் எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு தண்ணி விடாமல் நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ அதே மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தூள், கொத்தமல்லி தலையை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் வச்சுட்டு ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கு அப்புறமா அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். ஒரு 3 பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கோங்க. கீரி போட்டு ஒரு 2 நிமிஷம் வதங்கினதுக்கு அப்புறமா இப்போது நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம் இல்லைங்களா வெங்காய பேஸ்ட்டு, இப்போ இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. ஒரு லைட்டாக கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம தக்காளி, நான் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி 2 எடுத்துருக்கிறேன். அந்த தக்காளியை அதில் போட்டுடலாம். இப்போ தக்காளியை போட்டாச்சு. லைட்டாக உப்பு போட்டுட்டு இதை வதக்குனிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக நல்லா தக்காளி வதங்கி வந்துடும். இப்போ ஓரளவுக்கு நல்லா தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு பார்த்தீங்களா. இப்போது இதுக்கு தேவையான மசாலா பொருளை போட்டுடலாம். தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ மசாலா பொருள் கஸ்தூரி மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், வேண்டாம்னா விட்டுடலாம். கலருக்காக மட்டும்தான் இது போட்டிருக்கிறது. இப்போது 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா போட்டிருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்கோங்க. இப்போது கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போது தனி மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், சீரகத்தூள் 1 டேபிள் ஸ்பூன். இப்போ தனி மிளகாத்தூள் காரத்துக்கு இதுதான் போட்டிருக்கேன். 1 ஸ்பூன் மிளகா போட்டிருக்கேன். உங்கள் காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதில் நல்லா கலந்து விட்டுடுங்க. ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். ஒரு 2 நிமிஷம் கொதிச்சதுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான உப்பு நம்ம போட்டுடலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம் இல்லைங்களா கொத்தமல்லி, அதை இதில் கலந்துடலாம். இதுக்கு டேஸ்ட் செம்மையாக கொடுக்கறது இந்த கொத்தமல்லி பேஸ்ட்டு தான். போட்டுட்டு கலந்து விட்டுடுங்க. தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ வரையும் நம்ம தண்ணி ஊற்றலை. தண்ணி ஊற்றாமல் விட்டுடுங்க. கொதி வரட்டும். நம்ம ஃபஸ்ட்டு தக்காளிக்கு போட்டோம். இதுக்கு குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். போட்டுட்டு கொதிக்கட்டும். நல்லா ஓரளவுக்கு கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா காளான். இப்போது இந்த ஸ்டேஜில் இப்போ காளான் போட்டுடலாம். இதில் போட்டுட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுடுங்க. உங்களுக்கு கிரேவி நல்லா கெட்டியாக வேணும்னா நீங்கள் தண்ணி ஊற்றவே தேவையில்லை. இல்லை எனக்கு கொஞ்சம் சப்பாத்தி சாதத்துக்கெல்லாம் தொடுற மாதிரி வேணும்னா ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் நம்ம இப்போ ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம மூடி வச்சிடலாம். பார்த்திங்களா, இன்னும் பச்சை வாசனை நல்லா போகிற அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதி வரணும். கண்டினியூ ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா எடுத்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். மூடி வச்சிடுங்க. மூடி வச்சுட்டு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து செம்மையாக நல்லா சூப்பர் வாசனையோட காளான் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. பார்த்தீங்களா, பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாக சூப்பராக செஞ்சிடலாம். இப்போ கொத்தமல்லி தழை தூவிட்டு இறக்கிடலாம். நம்ம சாதத்துக்கு எல்லாருமே இது இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், கொஞ்ச நேரத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். பார்த்தீங்களா, வாவ், செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இது ஒன் டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.